நாலு பேர் நீங்க என்ன நினைப்பீங்க? ஒரு நாலு பேர் ஒரு துண்டறிக்கை கொடுத்துட்டு போலாம்ப்பா அப்படின்னு நினைப்பீங்க. அந்த நாலு பேர்த்து வந்து அங்க ஒரு நாலு பேர் வந்து பிரச்சனை பண்ணி விட்டு வழக்கு வந்து நாம் தமிழர் போட்டுருவாங்க. அனுமதி இல்லாம போனாங்க அதனால வழக்கு அப்படின்னு போட்டுருவாங்க. இங்க பாருங்க, நேற்று மட்டும் கருங்கல்பாளையம் காவல் நிலையத்துக்குள்ள கருங்கல்பாளையம் காவல் நிலையத்துக்குள்ள பன்னெண்டு அப்ளிகேஷன் நான் வந்து வச்சிருக்கேன். அதாவது இருபத்தொன்னாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி வரைக்குமான வரிசையா பன்னெண்டு அப்ளிகேஷன் வச்சிருக்கேன். இதுல என்ன போட்டிருக்கேன் நான்? இருபத்தி நாலாம் தேதி, இப்போ ஒன்னாம் தேதி எடுத்துக்கலாம். ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி ஒலிபெருக்கி பயன்படுத்தாமல் வீடுகளுக்கு நாலு பேர் மட்டும் இந்த வார்டு போறதுக்கு பரப்புரை கேட்கறப்ப ஆறாவது வார்டுனா ஆறாவது வார்டுகள் நாலு பேர் போய் வீடு விட ஓட்டு கேட்க போறோம். அவனை வந்து இன்னொரு அமைப்பை அனுப்பி பிரச்சனை பண்ணி நாலு பேர் கன்னியாகுமரியில வந்திருப்பான். அவன் மேல வழக்கு போட்டு வரதான் திட்டம். இதுக்கு என்ன சொல்றாங்க இப்போ? இப்ப காவல்துறை காத்தால டிஎஸ்பி கூப்பிட்டு என்ன சொல்றாரு? நீங்க வரிசையா வார்டு போட்டிருக்கீங்க, நீங்க ஆறாவது வார்டுக்கு யாரு தலைமைன்னு சொல்லி அந்த டைம் கொடுங்கிறாரு. நான் இப்ப என்ன பண்ணணும்? இந்த லெட்டருக்கு பதிலா பத்து லெட்டர் வைக்கணும். அதாவது ஒன்னா இந்த ஒன்னாம் தேதி பரப்புரை போறதுக்கு நான் பத்து லெட்டர் வைக்கணும். ஆறாவது வார்டுக்கு ஒரு லெட்டர், ஏழாவது வார்டுக்கு லெட்டர், பஞ்சாவது வார்டுக்கு பத்து லெட்டர் வைக்கணும். அப்படி இல்லைன்னா நாலு பேர் யாராவது நாலு பேர் நாம் தமிழர் போய் பேசினா அவங்க இன்னொரு அமைப்பை வச்சு சண்டை போட வச்சு நாம் தமிழர் வழக்கு போடுறதான் திட்டம். சரி, நான் இப்ப என்ன பண்ணிடுறேன், ஒரு நாளைக்கு பரப்புரை போறதுக்கு மொத்தம் முப்பத்தி நாலு லெட்டர் வைக்கணும். முப்பத்தி நாலு வார்டுக்கு பரப்புரை போறதுக்கு முப்பத்தி நாலு லெட்டர் வைக்கணும். இன்று இரவுக்குள்ள முன்னூத்தி நாற்பது லெட்டர் நான் வைக்கிறேன். ஒரு நாளைக்கு முப்பத்தி நாலு வார்டுங்கிற அடிப்படையில் பத்து நாளைக்கு முன்னூத்தி நாற்பது லெட்டர் நான் வந்து காவல்துறைக்கு அனுப்பிடுவேன், தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிடுவேன். நாம் தமிழர் மேல எந்த வழக்கும் வரக்கூடாதுன்னு இது மூலமா சொல்லிக்கிறேன்.